எல்லாருக்கும் ஒன்று மட்டும் நிச்சயம், அதுதான் மரணம். அந்த மரணம் எப்படியெல்லாம் பிளான் பண்ணி வரும் அப்படிங்கிறத யாருமே யோசிக்க மாட்டாங்க.
ஆமால.
அதை யோசிக்க வைக்கிறது தான் ஃபைனல் டெஸ்டினேஷன் சீரியஸ்.
Good luck.
தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை சர்ப்ரைஸ் பண்ண ஸ்கை வியூ பில்டிங்க்கு அவளை ஒருத்தர் கூட்டிட்டு போறாரு. இந்த பில்டிங்கோட என்ட்ரன்ஸ்ல சின்ன பையன் ஒருத்தன் காயினை வாட்டர் ஃபவுண்டேஷன்ல தூக்கி போட்டு விளாண்டுகிட்டு இருக்கான். இதை பார்த்தா பில்டிங்கோட செக்யூரிட்டி இப்படி பண்ணாதேன்னு அந்த பையனை தடுத்துட்டு போறாரு. அவன் கேட்குற மாதிரி தெரியல. இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஐரிஸ் என்ட்ரன்ஸ்ல இருந்து பார்த்துட்டாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க நெகட்டிவா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்க ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்றது மட்டும் அவங்களுக்கு தெரியுது, ஆனா என்னன்றது புரியல. ஐரிஸ் பில்டிங்கோட ரூஃப் டாப்புக்கு பாய் ஃப்ரெண்டோட போயிடுறாங்க. அங்கேயும் கீழே பார்த்தா அதே பையன் காயினை தூக்கி போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான். அது மாதிரி அவன் தூக்கி போட்ட ஒரு காயின் மிஷினோட ஃபேனுக்கு நடுவில் மாட்டி ஐரிஸ் தன்னோட பாய் ஃப்ரெண்டோடையும் மற்றவங்களோட சேர்ந்து கிளாஸ் ஃப்ளோரில் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அந்த கிளாஸ் ஃப்ளோர் விரிசல் விட்டு அப்படியே இடிஞ்சு விழுது. அங்கே இருக்கிறவங்க எல்லாமே கீழே விழுந்து கொடூரமாக சாவுறாங்க. இப்போ ஸ்டெப்னி கிளாஸ் ரூமில் கண்ணை திறந்து கத்துறா. இந்த ஸ்கை வியூவோட கொடூர சம்பவம் அவளுக்கு ரெகுலராகவே கனவுல வந்துக்கிட்டே இருக்கு.
அதை விடு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இதனால அவளோட ரியல் லைஃப் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. இந்த கனவு எதுக்கு தனக்கு அடிக்கடி வருதுன்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்றா ஸ்டெஃபனி. ஸ்கைவியூல இருந்த ஐரிஸ் தான் தன்னோட பாட்டியை அவங்க உலக வாழ்க்கையை விட்டு விலகி ஊருக்கு ஒதுக்குப்புறமா தனியாக ரொம்ப வருஷமா வெளியில வராம வாழ்ந்துட்டு இருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறா. அவங்கள்ட்ட தனக்கு சொல்யூஷன் கிடைக்கும்னு அவங்கள நேரில் மீட் பண்ண போறா. அங்க ஐரிஸ் தன்னோட மரணத்தை கணிச்சு உலகத்தை விட்டு ஒதுங்கி இருக்கிறதாகவும் நம்மளோட குடும்பத்தை மரணம் துரத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் ஸ்டெஃபனி கிட்ட சொல்றாங்க. அதுலேருந்து எப்படி தப்பிக்கணுங்கிறதையும் நடந்த சம்பவத்தை வச்சு ஒரு புக்கை எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லைன்னு ஸ்டெஃப்னி அங்கேருந்து கிளம்புறா. அவளை நம்ப வைக்க ஐரிஸ் வீட்டை விட்டு பல வருஷம் கழிச்சு வெளியில வராங்க. அவ கண்ணு முன்னாடியே கொடூரமாக இறந்து போறாங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இதுக்கப்புறம் ஸ்டெஃப்னி ஐரிஸோட அந்த புக்கை வச்சு தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் அந்த விதிக்கிட்டேருந்து காப்பாத்தினாலா அப்படிங்கிறது தான் இந்த மூவி.